பெருஞ்சோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். பாசிப்பருப்பு நன்கு கழுவி எடுத்துக்கொள்ளலாம். பசலைக்கீரை நன்கு சாப் செய்து கொள்ளலாம். இதுதான் பசலைக்கீரை. பசலைக்கீரை ஃபைனாக சாப் செய்து கீரையும் பருப்பும் ப்ரெஷர் குக் செய்து கொள்ளலாம். சால்ட் ஆடட், அந்த பச்சை தன்மை அப்படியே இருக்க வேண்டும் என்பதற்காக. விதை, தேங்காய், கல்லுப்பு சேர்த்து நன்கு பேஸ்டாக அரைத்து கொள்ளலாம். கீரை நன்கு வெந்துவிட்டது, ஸ்மாஷ் செய்து கொள்ளலாம். கீரை பருப்பு நன்கு ஸ்மாஷ் செய்து கொள்ளலாம். விதை, தேங்காய், கல்லுப்பு பேஸ்டாக நைஸாக அரைத்து கொள்ளலாம். வெள்ளரி விதை கிடைக்காதவர்கள் முந்திரி ஆட் செய்து கொள்ளலாம். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக மிக்ஸ் செய்து கொள்ளலாம். கொஞ்சம் திக்காக இருக்க வேண்டும். சூடான சாப்பாட்டில் நெய் போட்டு இதை கலந்து சாப்பிட்டால் <clears throat> உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இதே மாதிரி செய்து சாப்பிட்டு என்ஜாய் செய்யுங்கள். கீரை பிடிக்காதவர்களையும் சாப்பிட வைக்கலாம். எவ்வளவு கீரை சேர்த்திருந்தோம் என்று உங்களுக்கே காமித்திருந்தோம். பாருங்கள், கீரையோட வந்துட்டு எதுவும் இல்லாமல் அவ்வளோ அழகாக வந்துட்டு இருக்கு. பாய். நன்கு கொதிக்கும் போது ஆஃப் செய்து சாப்பிடலாம். தயார். கத்திரிக்காய், பொட்டேட்டோ, முருங்கைக்காய் பொரியல் இதனோட சைட் டிஷ். பாருங்கள் அனைவரும். அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோட்டில் அமைந்துள்ளது. சபைக்கு வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம் அன்பு உள்ளங்களே. அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவளையம் எல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.